அந்தியூர் பக்கத்தில் செய்து கொடுத்த ஒரு வேலைக்கு மறுபடியும் ஆல்ட்ரேஷன் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரொம்பவே வறட்சியான சூழ்நிலை, கடுமையான வெயில் காலகட்டத்தில் சோலார் பம்பு நிறைய இடங்களில் ட்ரபுள் பண்ணியிருக்கோம்.
அது ஓனர் தான் கூட இந்த ஐடியா பண்ணார். ஒன்று சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மிஸ்ஸஸ் மொத்தம் 4000 ரூபா ஓட்டிருக்காங்க.
அதே மாதிரி எங்களோட சைட்லேயும் இந்த பிரச்சனை. இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்டு 3 HPயில் ஓடிக்கிட்டு இருந்த மோட்ரு வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுது.
4500 ரூபா. நல்லா வெளிச்சமான போது நல்லா ஃபுல்லாக ஃபோர்ஸ் அடிக்காது.
என்னன்னா, குறைவான நேரத்தில் காலையில் ஒரு 10 மணி 11 மணிக்கு தான் ஆன் ஆகும், சாயந்தரம் 2 மணிக்கெலாம் ஆஃப் ஆகுது. ஏன்னு நாங்கள் ஸ்டடி பண்ணும்போது வந்து நீரோட அளவுங்கிறது குறைஞ்சி போச்சு. அப்போ அந்த டெப்த்துலேருந்து அதிகப்படியான போர்வெல் அமைப்புலேருந்து நம்ம மோட்ரு எடுக்கிறதுக்குரிய டைமிங்கிறது மாறுபடுது.
எல்லாம் சாயங்காலத்துக்கு கொஞ்சம் போட்ட காட்டு.
அப்போ அதிகமான வோல்டேஜ், அதிகமான கரண்ட்டு, அதிகமான இஎம்எஃப் எடுக்கிறதுனால குறைத்தவான நேரத்துலையே நம்ம இந்த பம்பு வந்து செயல்திறனுக்கு வந்து வந்ததுனால பம்பு வந்து தொடர்ச்சியாக இயங்குவதில் பிரச்சனை இருந்தது. அப்போ அவங்க வந்து வாழை சாகுபடி போட்டிருந்ததுனால ரொம்ப சிரமப்பட்டாங்க. கிட்டத்தட்ட வாழைகள் வறண்டு போகக்கூடிய சூழ்நிலையில் இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது சொல்யூஷன் பண்ண முடியுமான்னு எங்கிட்ட தொடர்ச்சியாக கால் பண்ணாங்க. ஸோ அந்த சைட்டை நாங்கள் ஸ்டடி பண்ணும்போது நாங்கள் சொன்னோம், நீங்கள் பண்ணக்குட்டையோட அளவெல்லாம் ரொம்ப குறைச்சல இருக்குது, நீரை சேமித்து நல்ல முறையாக பண்ணுங்க, பண்ணக்குட்டையை அதிகப்படுத்திடலாம், ஆனால் எனக்கு கூடுதலாக பம்போட நேரம் வந்து இயங்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ ஓகே நாங்கள் பண்ணித்தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எங்களோட ஓன் மேக்கு பம்பை வந்து நாங்கள் அவங்களுக்கு சஜெக்ஷன் பண்ண நல்ல எஃபிஷியன்சி இருக்கக்கூடிய பம்புகளே அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதை நாங்கள் மாற்றி கொடுத்தோம். அதை வந்து நம்ம ஈபிலையும் ஓடிக்கிற மாதிரி அண்ட் சோலார்லேயும் ஓடிக்கிற மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். ஓகே நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த பம்புகளை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் சோலார் பம்பை போட்டு கொடுத்தோம். சோலாருக்கு போட்டு கொடுத்தோன்னா கிட்டத்தட்ட 1 மந்த் ஆச்சு. அவருக்கு ரொம்பவே சந்தோஷம். கிட்டத்தட்ட காலையில் 8 மணிக்கெல்லாம் ஆன் ஆயிடுது, சாயந்தரம் 5 மணி வரைக்கும் கூட எனக்கு ரன்னிங் இருக்குது. வெயில் அடிக்கிற காலகட்டத்தில் சோலார் ஓடலேனுங்கிற வருத்தம் இருந்துச்சு. ஆனால் இந்த பம்பை மாற்றி கொடுத்தனாலே முழுமையாகவே சோலாரை பயன்படுத்தி நான் பண்ணிக்கிறேன். முன்னெல்லாம் கிட்டத்தட்ட சோலார் போட்டும் நான் ஈபியில் ரன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ வந்து முழுமையாகவே எனக்கு சோலாரே போதும் அப்படின்னு சொன்னார். ஸோ அவங்களுக்கு நாம் அதற்கு தேவையான கண்ட்ரோலர் மாடிஃபை பண்ணி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணி கொடுத்தோம். கஸ்டமருக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா கூடுதலாக பம்பு இயங்கும் நேரம் அதிகரித்ததுனால முழுமையாக அவரால் வந்து கிட்டத்தட்ட வாழை எல்லாமே சாகு பண்ண முடிஞ்சுது. கிட்டத்தட்ட நான் அந்த வீடியோ எடுக்கும் போது ரொம்பவுமே சன்லைட்டு கம்மியாக இருந்தது. மழை வரக்கூடிய சூழ்நிலையில் வெறும் 50க்கும் 65% மட்டும்தான் வெயிலோட எஃபிஷியன்சி இருந்தது. அந்த டாலரன்ஸ்லேயே கிட்டத்தட்ட நம்மளோட MPPT drives நம்ம மூலமாக அதை பம்பு நம்ம இயக்கி கொடுத்தோம். ரொம்பவே கஸ்டமருக்கு ரொம்ப ஹாப்பி. முன்ன இருந்ததை விட எனக்கு பைசா செலவானாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மாற்றி கொடுத்துனீங்க, முழுமையாக இருக்குது, நான் தவறு பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டே நீங்கள் சொன்னீங்க, ஆனால் நாங்கள் வந்து ஏற்றுக்கல, நீங்கள் பம்பை இந்த மாற்றுங்கன்னு சொன்னீங்க, பண்ணலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணார். உண்மையிலே எங்களுக்கு ஹாப்பி. ஏன்னா முழுமையாக ஒரு சப்சைனபிளாக வந்து முழுமையாக மின்சாரமே இல்லாமல் சோலாரை மட்டுமே பயன்படுத்தி அவர் விவசாயம் பண்ணுறதுக்குண்டான முழுமையான முயற்சியில் 100% அவரை நம்ம இயக்கியிருக்கோம். இனிமேல் அவர் முழுமையாக இந்த சோலாரை மட்டுமே பயன்படுத்தி அவர் எல்லாம் பண்ணுவாருங்கிற நம்புகிறோம். உண்மையிலுமே எங்களுக்கு ஹாப்பி. ஏன்னா இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஒரு ஏழப்பட்ட ஒரு குடும்பம்.
கிட்டத்தட்ட இபி சர்வீஸும் வாங்க முடியல, டீசல் இன்ஜினும் வாங்க முடியாத சூழ்நிலையில தான் எங்ககிட்ட வந்தாங்க. பைசா செலவு ரொம்ப அதிகமாக இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணுங்கன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவரை வந்து நான் எங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மாடிஃபை பண்ணி முதல்ல சோலார் பேனல்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அடுத்த கட்டமாக இப்போ வந்து ஒரு செலவுகளை வந்து பண்ணி ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம். ஆனால் நீங்கள் முதல்லையே ஒரு முழுமையாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நல்ல தரமான ஒரு பம்புகளையும் தரமான கண்ட்ரோலர்கள் பேனல்களை வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா முழுமையாக இரட்டிப்பு செலவுகளை நீங்கள் குறைச்சிட முடியும். இந்த பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் செலவு இல்லை. நாங்கள் அவங்களோட அந்த கண்ட்ரோலரை எடுத்துகிட்டு நம்மளோட கண்ட்ரோலர் அண்ட் பம்புகளை போட்டு கொடுத்து குறைந்தபட்ச அளவுலேயே நாங்கள் மாற்றி கொடுத்தோம். கஸ்டமருக்கு ரொம்பவே ஹாப்பி. கிட்டத்தட்ட 62% ஆஃப் எஃபிஷியன்சிலேயே கிட்டத்தட்ட பம்பு முழுமையாக ரன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வெயில் எடுக்கும்போது இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். Thank you for the வாட்சிங் video. Thank you.